அன்புள்ளங்களுக்கு வணக்கம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மக்களுடைய மக்களிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கார்னால் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் வந்து மிக முன்னோடியாக வந்து முதல்ல ஒரு கார் வந்து நல்ல வாடகைக்கு நல்லா ஓட்டி நல்லா சம்பாரித்து பல குடும்பங்களை வாழ வைத்த வண்டி வந்து டாடா இண்டிகா. அப்பேற்பட்ட டாடா காரில் வந்து சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் கொஞ்சம் வருஷமாகவே வந்து அவங்களுடைய டீ போர்டு வண்டி எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் டிகோருடைய இவி வெர்ஷன் வந்து டீ போர்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து புதுசாக பார்த்திங்கன்னா அந்த டிகோருடைய பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜி அந்த வண்டி தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலும் வருதுங்க, பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியோடு வருது. இப்போ இதனுடைய பேஸ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா ஒரே ஒரே மாடல் தான் வருது. அண்டோடு வரும்போது டீ போர்டுக்கு உங்களுக்கு டேக்ஸ் கம்மி தானே. ஓ சாரி, டீ போர்டுக்கு லைஃப் டேக்ஸ் தான். அதனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். அதனால் நீங்கள் ஏதாவது கான்டாக்ட் டீட்டெயில்ஸு நீங்கள் வேணும், இந்த வண்டிக்கு இது பார்க்கணும் பிடிக்கணுன்னா நான் கோயம்புத்தூர் எஸ்ஜே டாட்டாவோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துறேன், நீங்கள் வேணால் கேட்டு பார்த்துக்குங்க. இந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. முன்னாடி கிரில் மாற்றிருக்காங்க, மெயினான விஷயம். அதுக்கப்புறம் ஹெட்லைட் மாற்றினீங்க.
ரொம்ப அழகா கொண்டு வந்து.
ஆமாம், நல்லாயிருக்கு உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பழைய அந்த கிரில்லை கம்பேர் பண்ணும்போது அது புது கிரில் ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த டிகோரோடது. அப்புறம் உங்களுக்கு ஹாலோஜின் ஹெட்லைட்ஸ் வந்துடுதுங்க. உள்ளுக்குள்ளேயே பார்க்கிங் பல்ப் வந்துடுது.
இதில் தான் இண்டிகேட்டர், இதெல்லாம் இண்டிகேட்டர்ஸ்.
அதுக்கப்புறம் பார்க்கிங் சென்சர்ஸ் எதுவுமே வரல. அது அதான் இந்த பக்கம் இண்டிகேட்டர் மாதிரி இதுக்குள்ளே பார்க்கிங் பல்ப்பு.
ஆ வரலைங்க.
அப்புறம் ஃபாக் லேம்ப்ஸ் வரல. ஆமாம், மேலே ஏர் வந்துட்டு கீழே ஏர் வந்துட்டு.
மேலே வந்து பியானோ பிளாக்ல க்ரோ.
ஆமாம், Shining black, okay, shining பிளாக்கில் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து மேட் பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்கிப்லைட் டிசைன் மாதிரி ஒரு ஒரு இது பம்பரோடையே சேர்த்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காகவும் அழகாகவும் இருக்குது. இன்ஜினில் என்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஜினில் பெருசாக எந்த மாற்றமும் இல்லை. அதே one point two Revotron engine தான். நான் இன்ஜின் உங்களுக்கு காமிக்கிறேன். One point two Revotron three cylinder engine. என்னென்னா முதல் முதல் ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இன்ஜினை இப்போ வந்து மறுபடியும் நல்லா மேம்படுத்தி அதே டிகோரை வந்து நல்லா கொண்டு வந்திருக்காங்க. இந்த இன்ஜினவே மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு சிசி ரெவட்ரான் இன்ஜினுங்க. மூணு சிலிண்டரு, எழுபத்தஞ்சு பிஹெச்பி, தொண்ணூத்தஞ்சு என்எம் டார்க்கு, அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு சிஎன்ஜிக்கு வர்றது. இதே வந்து நீங்கள் பெட்ரோலுக்கு போனீங்க அப்படின்னா எண்பத்தாறு பிஹெச்பி, நூற்றி பதிமூணு என்எம் டார்க் உங்களுக்கு கிடைக்கும். என்னம்மா ப்ளூ கலர் பார்த்துட்டு ஒன்றும் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறேன்,
பேசக்கூடாது, குறுக்க பேசக்கூடாது.
குறுக்கே பேசக்கூடாது. இந்த சைலன்சரோட வடச்சட்டி, சின்ன வடச்சட்டி இங்கே இருக்குது. ஆனால்
இல்லைங்க, எனக்கு இன்னைக்கு பல்பு பீஸ் போயிருங்காட்டி.
பல்பு கால் வலிக்குதா?
ம்
வெறுங்காலோட வேறு நடந்து கால் வேறு பொத்து போச்சு. வேறு பழனி வேறு நடந்து போகிறாங்க நீ, அதனால் வெறுங்காலோட தான் நடந்துட்டு இருக்கிறாங்களா அம்முனி, அதனால் ஓகே.
அப்படியே சைடில் வந்தோம்னா நார்மல் வீல் தான் டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு பதினாலு சைஸ் கொடுத்துருக்குறாங்க நார்மல் டிஸ்க்கு. இந்த வண்டியினுடைய ஓவரால் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு எம்எம். ஒரு சப்போர் மீட்டர் செடான் கிட்டத்தட்ட. இது செடான் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்தளவுக்கு உங்களுக்கு சொகுசு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஹேட்ச்பேக்கினுடைய சொகுசு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு எம்எம். இதனுடைய ஹைட் வந்துங்க ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது எம்எம். இதில் வந்து ஃபைவ் ஸ்பீடு கீர் மட்டும்தான் வருதுங்க. மேனுவல் உங்களுக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நூற்றி எழுபது எம்எம். அவ்வளோதான். சைடில் ஃபெண்டரில் வந்து ஒரு இண்டிகேட்டர் ஒன்று வருதுங்க. அதுக்கப்புறம் பிளாக் கலர் மிரருங்க, பிளாக் கலர் டோர் ஹேண்டில் இதுங்க. அவ்வளோதான், வேறு இன்னும் ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக மொட்டை கட்டையாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து டீ போர்டு, அவ்வளோதான். பேக்கில் வந்து ஒரு குட்டி ஸ்பாய்லர் பிளாக்கு. அதில் வந்து உங்களுக்கு அந்த பிரேக் லைட் வந்து அழகாக சிறுசாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அடிக்கும் தலைக்கும் வந்து அந்த ஒரு அந்த சிவப்பு கலர் லைட்ஸ்.
பிரேக் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் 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 பிரேக் லைட்டு.
ஆனால் சென்டர்ல மட்டும் தெரியும்.
இந்த சிஎன்ஜிங்கிற ஆப்ஷன் கேட்டு இந்த இடத்துல சிஎன்ஜி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பேர் வந்து எக்ஸ்பிரஸ் டி, டீனா டீ போர்டு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிரஸ் டி. இந்த இடத்துல மஞ்சள் கலர் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த லோகோ.
ம்.
அப்புறம் ஐ சிஎன்ஜின்னு கொடுத்துருக்காங்க. ஐ சிஎன்ஜி ஐ சிஎன்ஜி டாட்டாவுடைய லோகோ.
ஐ
அதுக்கு கீழே வந்து ஒன்றும் கிடையாது. ஏன்னா செட்டு கிட்டு எதுவுமே வராது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுதுங்க.
பார்க்கிங் சென்டர்.
உங்களுக்கு ரெண்டு ரிஃப்ளெக்டிங் கல், அந்த பம்பு ஒரு கருப்பு கலர் டிசைனு.
ஏனுங்க அங்கே பாருங்க, ரிவர்ஸ் கேமராக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆ ஐயோ இது வேறு, இதில் தான் நீக்க முடியும். சாவியில் சாவி எடுக்க மறந்துட்டேன் நான்.
இல்லைங்க,
டெய்லைட்ஸ் இது எல்லாமே வந்து இதில் தான் கொடுத்துருக்குறாங்க, காலேஜில் தான் கொடுத்துருக்குறாங்க.
அதான் ரிவர்ஸ் கேமராக்கு உண்டான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ரிவர்ஸ் கேமரா ஆப்ஷன் இருக்குது, நம்ம நம்ம வேணும் அந்த இடத்துல மாட்டிக்கலாம். வாங்க, இது வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு லிட்டர் இது இருக்கிறனால, சிஎன்ஜி இருக்கிறனால, ஆமாங்க, எழுபது லிட்டரு ட்வின் சிலிண்டரோடு கொடுத்துருக்காங்க.
ம் அதுக்கு ஒரு கவர் போட்டாங்க.
எழுபது லிட்டர் கெப்பாசிட்டி இது. இந்த வந்து நம்மளுக்கு சிலிண்டர் இந்த இடத்துல வரல அப்படின்னா நம்மளுக்கு வந்து நானூற்றி பத்தொம்பது லிட்டர் கிடைக்கும் உங்களுக்கு.
ம். ஓ,
அவ்வளோதான். வாங்க அப்படியே போகிறக்கால பெட்ரோல் வந்து ஆமாம் பெட்ரோல் முப்பத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி பெட்ரோல். போகிறக்கால டோரில் வந்து உங்களுக்கு பவர் குண்டா வராது. பவர் குண்டா இல்லை இதில். உருளை தான் நம்ம அந்த காலத்து ஸ்டைல் மாதிரி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். ஒரு வித ப்ரௌன் கலருமே லைட்டு பீச் கலர் தீம்லையும் கொடுத்துருக்குறாங்க.
அழகா இருக்கு.
நல்லா இருக்குது அந்த அந்த ப்ரௌன் கலர் பார்க்குறக்கு.
இது வந்து பிளாக்ல கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது வந்து கருப்பு சீட்டு வந்து கருப்பு கலரில் கொடுத்துருக்குறாங்க.
எல்லாமே பிளாஸ்டிக் தான்.
என்னென்னா அந்த உட்கார இடம் நல்லா இருக்குது. கரெக்டாக அந்த குழியாக கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் உட்கார்றதுக்கு நல்லா இருக்குது. தை சப்போர்ட்டு ஒரு எண்பது சதவீதம் தான் இருக்குது. போதுங்க. டீ போர்டு வந்து நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதனால் டீ போர்டுக்கு உண்டான சீட்டு ஓகே. மூணுமே ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் எல்லாமே பிக்சடு. அப்புறம் சீட்டு ஹெட்ரெஸ்ட்டு தான்.
அது ஹெட்ரெஸ்டாம்மா? அந்த மூணு செகண்ட் சென்டரில் இருக்கிற ஹெட்ரெஸ்ட்.
ஆமாம், இதுவும் ஹெட்ரெஸ்ட்டு தான். ஹேண்ட் ரெஸ்ட் வராது. ஆமாம், ஹேண்ட் ரெஸ்ட் வராது, அவ்வளோ. மற்றபடி எதுவும் கொடுக்கலைங்க. பின்னாடி ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் கொடுத்துருக்குறாங்க. சென்ட்ரல் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த ஃபோன் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தத்தில் புறவுக்கால அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஐசோபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைக்கு உண்டான சீட்ஸு. உட்காரக்கு நல்லா லெக் ரூம் நல்லா இருக்குதுங்க, நல்லா ஸ்பேஸாக இருக்குது. வாங்க,
எத்தனை பேருக்கு வரல? தாராளமாக மூணு பேருக்கு வரலாங்களா?
மூணு பேர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தோம்னா அப்புறம் டீ போர்டு தான்மா. இப்படி தான் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறவங்க, கோயம்புத்தூருக்கு லோக்கல் போகிறவங்க, திருப்பூர் கோயம்புத்தூர் வர்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூணு பேர் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு போகலாம்.
ம்
ரொம்ப லாங் போகிறவங்க ரெண்டு பேர் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு குழந்தைங்க. ஏன்னா லைட்டாக வந்து நடுவில் ஒரு பம்ப் இருக்குது, அதனால் வந்து பெரியவங்க போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் குழந்தைங்களை கன்ஃபார்மாக உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகலாம்.
ம்
வாங்க, அப்படி முன்னாடி பார்த்துருவோம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஒரு டீ போர்டு இங்கே பாரு, ஏய் டீ போர்டுக்கு சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, வாவ் பரவாயில்ல.
கண்டிப்பாக வேணும் இல்லைங்க.
இதில் வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம். இந்த பக்கம் ஒன்றுமே இல்லைம்மா. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம். உருளை தான். இன்னும் அந்த சைடு மிரர் வந்து பவர், ஆமாம் சாரி குச்சி தான், குச்சியில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான்.
கையில் அட்ஜஸ்ட்மெண்ட்னும் லைக். ம்
இந்த இடத்துல சில்லற காசு போட்டுக்கலாம், இல்லைன்னா போனீங்கன்னு வச்சுக்கலாம். போன் வைக்கிற சிரமம் சில்லற காசு போட்டுக்கலாம், அவ்வளோதான். வாங்க அப்படி உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்தோம்னா முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறதுங்க. இன்றைக்கி ஆனால் வெயில் கொஞ்சம் கடுசாக இருக்குது. ஏம்மா
ம் ம்
அந்த கொஞ்சம் அந்த லேட்டஸ்ட்டாக வர அவங்களுடைய அந்த டிஜிட்டலைஸ்டு மீட்டர் தான் கொடுத்துருக்குறாங்க.
C N G mode activated.
ஆமாம், சிஎன்ஜி மோட் ஆக்டிவேட்டடுன்னு வந்துடுது. ரைட் சைடு கீழே பெட்ரோலுங்க, மேலே வந்து சிஎன்ஜி, லெஃப்ட் சைடு ஆர்பிஎம். ஆமாம், நடுவில் இந்த மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டில் எங்கே கொடுத்துருக்குறாங்க? ஓ, இங்கேயே கொடுத்துட்டாங்களா? ஆமாம், எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும், trip A trip B, odometer, அப்புறம் இருக்கிற பெட்ரோல் எவ்வளோ ஓடும் அப்படிங்கிறது அதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது.
ம்
மைலேஜு. ஓ, இது வாட்சா? அதுக்குள்ளே வாட்ச் அமுச்சு விட்டோம்மா. மணி அஞ்சாச்சு, மூணு நாலு அஞ்சு, ஓகே. அதுக்கப்புறம் மற்றபடி டேஷ்போர்டு கீஷ்போர்டெல்லாம் சேம் அதே தானுங்க. அந்த கெட்டியான டேஷ்போர்டு தான்.
ஆ
ஆமாம், லைட்டாக ஃப்ளாட் பாட்டமோடைய ஸ்டேரிங்கு, இந்த ஒத்தாரன் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த த்ரீ ஸ்போக்ஸ் டிசைனு, இங்கே ஒரு ஓட்டை, இது ஒரு சைனிங் டிசைனு டாட்டா. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஏர் பேக் தான் வருதுங்க. ஆனால் ஆக்சுவலாக பேஸ் மாடல் ஆறு ஏர் பேக் வந்துடும். ஆறு ஏர் பேக் வந்த மாதிரி தெரியல, ரெண்டு ஏர் பேக் தான் வருது. ஆமாம், நல்லா அந்த ஏசி சுற்றி ஒரு குரோம் டிசைன், இதெல்லாம் ஒரு சைனிங் பிளாக்ல அந்த ஏசி டிசைனு செட்டு வராதுங்க.
இங்கே ஏதாவது சில்லற காசு கீது போட்டுக்கலாம். சிஎன்ஜி ஆப்ஷன் நம்ம வேணும்னா வச்சுக்கலாம், வேணாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். மேனுவல் ஏசி கொடுத்துட்றாங்க. ஒரு டுவெல் வோல்ட் சார்ஜர் ஒன்று கொடுத்துட்றாங்க. போன் வைக்கிறதுக்கு நல்ல இடம். ஆனால் அப்பா ரெண்டு போன் வேணாலும் வைக்கலாம், மூணு போன் வேணாலும் வைக்கலாம். அஞ்சு கீருங்க, ரிவேர்ஸோட ஆறு கீரு, ஹேண்ட் பிரேக் ஒன்று வருது, ரெண்டு கப் ஹோல்டர் வருது, ஒரு குட்டியாக சில்லற காசு போட்டுக்கலாம். பின்னாடி போடுறவங்களுக்கு சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
டுவெல் வோல்ட் சார்ஜர் இங்கே வந்து ஃபோனை வச்சுக்கலாம். ஏன்னா மெயினான வச்சு பேசஞ்சர் கூட்டிகிட்டு போகும்போது வேணும். ஒரு சின்ன க்ளோ பாக்ஸுங்க. மேனுவல் மிரர் தான், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கூட இல்லை, நம்ம தான் கையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். வேனிட்டி மிரர் வராது, ரெண்டு சைடுமே வேனிட்டி மிரர் கிடையாது.
ஸ்டேரிங்.
ஸ்டேரிங் வந்து டில்ட்டு டெலஸ்கோபிக், டில்ட்டு மட்டும் ஒரு டெலஸ்கோபிக் வராது. அவ்வளோதான். இவ்வளோதானுங்க. சிம்பிளாக இருந்தாலுமே நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. என்ன நம்மளுக்கு தேவை அப்படின்னா டீ போர்டுக்கு ஒரு பாட்டு போட்டி ஒன்று தேவை. ஒரு ஒரு பாட்டு போட்டி போட்டு போட்டு மேட்டை போட்டிங்கன்னா சிவனேன்னு ஓட்டிக்க நீங்கள் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருக்கலாம். சீட்டில் கொஞ்சம் நாள் கழிச்சு நீங்கள் அழுக்கானதுக்கப்புறம் நீங்கள் சீட்டு கவர் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் போடணுங்கிற அவசியம் இல்லை.
இங்கே வந்து இந்த இடத்துல ரெண்டு கிலோ தொங்குடலன்னு விட்ருக்கணும்.
ஓ, அங்கே சுருக்கு பை தொங்குடலாமா? அதான் கேட்டேன், இங்கடா சுருக்கு பை தொங்குறதுக்கு இடத்தையவே காணுமேன்னு பார்த்தேன். ரெண்டு கிலோ தொங்க விடலாம். சரி சரி, சீட்டு பெல்ட்டு போடுங்க.
நாளையில இருந்து வீ வீடியோ பண்ணையில் ரெண்டு கிலோ மூணு கிலோ ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துக்குவேன்.
ஆ போகும்போது ம் ஆ ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துக்கலாம்.
ஆமாம், சாப்பிட்றது.
வாங்கிட்டு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம், சாப்
சரி ரைட் ஓகே. இருங்க, அப்படியே கொஞ்சம் ரிவேர்ஸ் போய்
முன்னாடி டியூட்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஸ்பீக்கர் ஆப்ஷன், டியூட்டர் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது.
டியூட்டர். ம்.
உள்ளே வருவாங்களாட்டு இருக்குது. நல்லா கிளச்சு சும்மா தண்ணியாட்டு இருக்குதுங்க. அவ்வளோ ஃப்ரீனஸ்ஸு. இன்னும் மாற்றிட்டாங்களா? இன்னும் மாற்றலை. ஏன் இன்னும் அந்த டாட்டா அந்த இந்த வேலை செய்ய செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. அந்த கிளச்சு, இந்த கிளச்சோட ப்ளே இருக்குதுல்ல, இது வந்து கிளச்சு வந்து எல்லா வண்டிகளையுமே வந்து எப்படின்னா கிளச்சிலேருந்து காலை எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட நின்றும்.
ம். ஆமாங்க. ம். ம்.
ஆனால் இந்த
டியாகோ.
டியாகோ, டிகோரு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலில் திருப்பி நம்ம தூக்கணும்னா ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா அந்த ப்ளே இருக்குது.
ம். ம். மேலே வரும்.
இது என்ன காரணத்துக்காக இப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. முதல்ல இருந்தே நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம்.
ம்.
கீர் இண்டிகேஷன் வந்துடுதுங்க. எத்தனாவது கியரில் நம்ம போயிட்டுருக்குறோம், ப்ளஸ் மைனஸ் வந்து கீர் இண்டிகேஷன் காமிச்சிருது.
ஆனால் அப்படியே வரும்போது ஒரு ஆப்ஷன் சொன்னீங்க, அது இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
அது இது ஆமாம், அந்த இது யூட்டன் பண்ணின ஆப்ஷன்னு அதை காணோம்.
ம்.
நான் தான் நானும் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம்.
இன்னொருக்க பண்ணி பார்த்துருவோம். இல்லைம்மா, பண்ண மாதிரி வந்த மாதிரி தெரியல எனக்கு. ஆனால் அப்படியே வந்து ஒன்றா நம்பர் காமிக்குது. இப்போது கீர் வந்து ஒன்றா நம்பர் காமிக்குது.
ம்.
ரிவேர்ஸ் போட்ட உடனே அந்த பார்க்கிங் சென்சார் காமிக்கு, அந்த கீன்னு சொல்லி சவுண்டு வருது.
ம்.
பார்க்கிங் சென்சார் போதுங்க. எண்பத்தாறு பிஹெச்பிக்கு என்னங்க மோசம்?
ம். ம்.
நம்மளுக்கு தேவை என்னது? டீ போர்டு ஓட்டுறவங்களுக்கு டீ ஆ டீ போர்டு ஓட்டுறவங்களுக்கு மைலேஜே வேணும்.
மைலேஜ் கிடைக்கணும், மைலேஜ் ஓரியன்ட்டாக இருக்கணும்.
டீ போர்டு ஓட்டுறவங்களுக்கு ஆஹா இல்லைம்மா, ஃபஸ்ட்டு கியரு ஏரோ மார்க் காமிக்குது.
ம்.
போதும்மா இந்த பிக்கப் தான். இதுக்கு என்ன மோசம்?
இதுக்கு மேல எல்லாம் வேண்டாம்ப்பா.
ஆ அட்டகாசமாக போகுது. சஸ்பென்சர் வந்து நம்ம ஒரு ஹெவின்னு சொல்ல முடியாதுங்க, நம்ம ஸ்மூத்துன்னு சொல்ல முடியாது. மீடியமான லெவலில் இருக்குது.
ம்.
பட் ஓரளவுக்கு குண்டு குழி தாங்குற அளவுக்கு இருக்குது.
ம். ம்.
இப்போ சில வண்டிகள்லாம் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த வண்டி வந்து நல்ல வெயிட் ஜாஸ்தி, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் டன்னுக்கு பக்கம் வருங்க. ஒரு டன்னுக்கு மேலே தான் கன்ஃபார்மாக. அதனால் அந்த வெயிட் இருக்காட்டி என்னென்னா அந்த குண்டு குழியெல்லாம் உழுகும்போது அந்த திப்புரு திப்புருன்னு உழுகாமல் அந்த திம் திம் திம்னு உழுகுது.
ஆ. ம்.
கொஞ்சம் ஹெவியாக உழுகாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக உழுகுது. ஆனால் உழுகுது, அடி உழுகுது உழுகுத்தான் செய்யுது. ஆனால் ஸ்மூத்தாக உழுகுது.
தைப்பூசம் வந்துச்சுங்க, சிக்கன் போடாது, மட்டன் போட்டாது.
தைஃப் அது சிக்கன் இல்லையுமா மட்டன், ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்குது.
மட்டன்ட்டுன்னுல, அதான் மட்டன் சொல்லிட்டேன்.
ஆமாம், மைலேஜ் இவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மைலேஜ் சொல்கிறாங்க சிஎன்ஜிக்கு வந்து. எப்படி இருந்தாலும் நம்ம ஊட்டமாட்டம் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக எங்கள் ஊட்டமாட்டம் இருபத்தெட்டு எடுத்துரு கேரண்டியாக. அதுல எல்லாம் எந்த மாற்றம் கிடையாது. பட் நார்மலாக ஓட்டுனீங்கனாலே உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நல்லா லாங்கெல்லாம் மெதுவாக போகும்போது இருபத்தஞ்செல்லாம் கொண்டு வரலாம். மெதுவாக போனீங்கன்னா எண்பது. ஏன்னா எப்படி இருந்தாலும் இவங்க எண்பது ஸ்பீடு லாக் பண்ணி தான் கொடுத்துருவாங்க டீ போர்டு அப்படின்னாலே.
ம்.
பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது வரைக்கும் மைலேஜ். பட் டியாகோ நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறீங்களோ அவ்வளோ மைலேஜ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம டிஎம்எஃப் யாராவது பெட்ரோல் மைலேஜ் பெட்ரோல் வண்டி வச்சுருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிகோர் வந்து உங்களுக்கு என்ன மைலேஜ் கிடைக்கிது, எவ்வளோ செலவு வருது, பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் பில் எவ்வளோ வருதுன்னு சொல்லுங்கள். சிஎன்ஜி டிஎம்எஃப் யாராச்சும் வச்சுருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்க கமெண்ட்ஸ் படிக்கிறவங்க நம்ம டிஎம்எஃப்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும், எவ்வளோ மைலேஜ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. மற்றபடி இந்த கீர் இந்த லாக் ஆகிறது நல்லா இருக்குதுங்க. முதல்ல இருந்து கம்பேர் ஓட போகும்போது பரவாயில்ல, நல்லா கீர் நம்ம நல்லா சின்னதாக அழகாக இருக்குது.
ம்.
நல்லா இப்போ ஹைட் ஏற்றி வச்சிருக்கிற சீட்டை ஆக்சுவலாக என்ன சீட் ஹைட் ஏற்றி வச்சாலும் பானட் வியூ தெரியல இந்த இடம்.
வாய்
ஆமாம், அந்த பிளாஸ்டிக் மட்டும்தான் தெரியுது.
கீழே இறங்கிருச்சு.
ஆமாம், அந்த டிகோர் போகுது. ம், டியாகோ அது பாருங்க, நல்ல குண்டுங்குழியான ரோடு தான். அந்த ஆட்டமெல்லாம் இருக்கும். அது உங்களுக்கு அந்த ஹேட்ச்பேக்கு உண்டான ஒரு இது இருக்கும். இது எப்படி நாலு மீட்டருக்குள்ளே வர்ற செடான் தான், சப்போர் மீட்டர் செடான் தான். டிக்கு பெருசாக இருந்தால் செடான் அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு நேரமே பெருசாக இருக்குது அவ்வளோதான். டியாகோவோட வேற என்ன அரை அடி ஜாஸ்தி இருக்கும் டியாவோட, டியாகோவோட இல்லை முக்கால் அடி ஜாஸ்தி இருக்கும் அவ்வளோதான். மற்றபடி பிரேக் வந்து நல்லா அடித்த உடனே நல்லா அந்த மசனாயாட்ட பிடிக்காட்டியுமே கொஞ்சம் கம்மியாக பிடிக்குதுன்னு வச்சுக்கலாம். நூற்றுக்கு நூறு அந்த அமுதிர விஸ்கு நிற்கும்லங்க, அதில் ஒரு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அந்த மாதிரி நிற்கிது.
நீங்கள் வந்து செகண்ட் கியர்லேயே வந்து ஒரு அப்படியே அந்த லோக்கல் ஓட்டுறவங்க, கொஞ்சம் நல்லா பொறுமையாக ஓட்டுறவங்களாம் தாராளமாக நீங்கள் செகண்ட் கியர்லேயே மெதுவாக மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் கியரில் மெயின்டைன் பண்ணுறேன். செகண்ட் கியர் ஆஃப் ஆகுதான்னு பார்க்கலாமா? சிஎன்ஜியில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன் நீங்கள் இப்போது. அந்த செகண்ட் கியர்லேயே நீங்கள் அழுங்காமல் கியர் எடுக்கலாம். கியரை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வரல. ஒரு அமுத்து அமுத்தி பார்க்குறேனுங்க. செகண்ட் கியரில் ஐம்பது, அதெல்லாம் பிரேக்கெல்லாம் நிற்கிதுங்க. அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. இந்த ஆறுன்னு ஒன்று தான் பாருங்க, ஒத்தாருன்னா போச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் ஒரு ரெட்டாருனாவது கொடுத்துருக்கலாம்.
அம்மா நீங்க அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாயிரத்துக்கு
ஒத்தாருன்னு ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு இதுவும் கேட்பீங்க, இதுக்கு மேலே கேட்பீங்க.
ஆ
இல்லைம்மா, இது டீ போர்டு ஓட்டுற வண்டி இல்லை
ஆ போதுமா, நம்ம வேணும் நம்ம மாட்டிக்கணும்.
அது. இல்லைம்மா, முதல்ல டியூல் ஆர்ன் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதாவது கொடுக்கலாம். திருப்பி இப்போ வந்து இங்கே ஒத்தாருன்னு கொண்டு வந்துட்டாங்க. பைக் ஆர்ன் மாதிரி இருக்குது இப்போ. ஆமாம்,
ஆரன்கே ஹெவி ஆரன்கெல்லாம் தடை பண்றாங்கல்ல.
ஆ ஹெவியாக ரொம்ப ஹெவியாரன் போட வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஆர்ன் இருந்தாலும் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். மற்றபடி ஸ்டேரிங் கிரிப் கவர்லாம் எதுவுமே வரலிங்க, நல்லா இருக்குது. இருந்தாலும் அந்த ஸ்டேரிங்கோட ஃபீலுமே நல்லா இருக்குது. அவ்வளோ ஒரு ஃப்ரீனஸ்லாம் சொல்ல முடியாதுங்க கேரண்டியாக. பட் ஓகே, நல்லா ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குற ஸ்டேரிங்கோட ஃபீட்பேக் இருக்குது. மற்றபடி என்னங்க இந்த செட்டை ஒன்று மாட்டிடுங்க, எடுத்தால் புல் மேட்டு நூடுல்ஸ் மேட் ஒன்று போட்டுருங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
அப்புறம் டீ போர்டுக்கு வந்து மெயினாக வந்து டேஷ் கேம் ஒன்று மாட்டிருந்தாங்க.
நீங்கள் வாட்டு கொடுத்து ஆ ஆ கரெக்ட். மெயினான விஷயம் இன்றைக்கி டேஷ் கேமுங்க. நிறையா பக்கம் இன்றைக்கி விபத்து வந்து நடந்துகிட்ருக்குது. அந்த விபத்தை வந்து நம்ம நம்ம மேலேயும் மிஸ்டேக்கு இல்லை அப்படின்னா நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு டேஷ்போர்டு டேஷ் கேம் மட்டும் தான் யூஸ் ஆகும். டேஷ்போர்டுன்னு வருது வாயில், டேஷ் கேம் மட்டும்தான் யூஸ் ஆகும்.
ம்
அதனால் தயவுசெய்து டேஷ் கேம் யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம நம்ம திருப்பூரில் இருக்கிறவங்க நம்ம கன்சல்டேஷன் நம்பர் நான் கொடுத்துருப்பேன் முதல்ல, இல்லாட்டி இப்போ நான் இங்கே நான் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பண்ணிங்க டேஷ் கேம் நம்ம திருப்பூர் ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் மாட்டிக்கலாம். இல்லை நம்ம திருப்பூர்லாம் வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னா ஃப்ளீட் ட்ராக் டாட் இன் நீங்கள் அந்த வெப்சைட்டுக்கு போயும் வாங்கிக்கலாம், அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கிக்கலாம். இவங்க ஈரோட்டில் இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வேறு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் லைவாக அங்கே போய் பார்த்துக்கலாம். அது போக இப்போ புதுசாக இப்போ ஜிபிஎஸ் ஒன்று லான்ச் பண்ணிக்கிறாங்க, குட்டி ஜிபிஎஸ்.
ம்
இந்த குழந்தை ஸ்கூலுக்கெல்லாம் போனாலும் பேக்கில் போட்டு விட்டுறலாம், யாருக்குமே தெரியாது, கொஞ்சம் சேஃப்டிக்காக.
ம் நான் உன்னை ஃப்ளீட் ட்ராக்கர்கிட்ட சொல்லலாமான்ட்டுக்கிறேன்.
ஃப்ரீ ட்ராக் ஜிபிஎஸ்ஸா என்னென்னு?
ஆமாம், போய் அவர்கிட்ட சொல்லான்ட்டு இருக்கிறேன். புதுசாக ஒன்று கொண்டு வாங்க, எண்பதுக்கு மேலே போகறதுக்கு இல்லாமல் லாக் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வாங்கன்னு சொல்லி போய் சொல்லலான்ட்டு இருக்கிறேன்.
கரெக்ட். எம்ப ஸ்பீடு, அந்த பசங்க ஸ்பீடு ஓட்டுறது.
நிறைய விபத்துக்கு காரணம் வந்து ஸ்பீடு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் காலேஜ் பசங்க.
அவனாச்சு ரோட்டில் ரெண்டு ப ஆ மூணு பசங்க நாலு பசங்க தண்ணி போட்டு வந்து அடித்து, அது ஒரு பையன் சீரியஸ், ரொம்ப ஓவர் ஸ்பீடு.
ம் ஆப்போசிட்டில் வர ஜென்ஸ் அண்ட் லேடிஸு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துக்கிறாங்க, அவங்க காரில் கொண்டு போய் அடிச்சு.
அவங்களுக்கும் அடி பாவம் அடித்து. அதனால் வந்து தயவு செஞ்சு இன்றைக்கி வாகன விபத்து, ஆமாம், இந்த தண்ணி கிண்ணி ஓடாமல் ஓட்டுங்க.
அதனால அந்த ஸ்பீட் லிமிட்டே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா பரவாயில்ல.
அதுவும் மெயினாக அந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்க. உங் உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி பாருங்கள் தயவு செஞ்சு. அதனால் ஆப்போசிட்டில் வர்றவங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இப்போ இவங்களே ஃப்ளீட் ட்ராக்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸுங்க, அதுக்கப்புறம் ஆப்பிள் கார்ப்ளே இதுங்க, அப்புறம் இந்த ஃபோன் ஹோல்டரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நான் காண்டாக்ட் காண்டாக்ட் ஃபோன் ஹோல்டர் ஹெவியாக இருக்குது, அதனால்
ஆ, அந்த ஃபோன் ஹோல்டர்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. அந்த ஆடுற வைப்ரேஷன் எல்லாம் எதுவுமே இல்லைங்க.
சுத்தமாக இருக்காது. அதனால் நான் காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துட்றேனுங்க, வெப்சைட்டும் கொடுத்துட்றேன். நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கிக்கலாம். நீங்கள் இதை போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதுங்க இது. நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கி சிசிடிவி எவ்வளோ முக்கியமோ, ஒரு விபத்து நடந்தாலும் திருடனை வந்தாலும் இன்றைக்கி எவ்வளோ யூஸ் ஆகுதுங்க அது. அதே மாதிரி தான் காருடைய சிசிடிவி. மறக்காமல் டேஷ் கேம் வாங்கி மாட்டிக்கிங்க. பொதுவாக வந்து இந்த டீ போர்டு அப்படிங்கிறதே வந்து ஒருத்தர் வாங்கி வாடகைக்கு ஓட்டி அவங்க குடும்பத்தை நடத்துகிற விஷயம்.
ம்.
அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஓரளவுக்கு நல்ல மைலேஜோட நம்மளுக்கு நல்ல கெட்டியான வண்டி, பேசஞ்சரையும் நல்லா பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வர்றதுக்கு இந்த டியாகோ வந்து உங்களுக்கு செட் ஆகும். என்ன இருந்தாலும் நம்ம வந்து சொந்த நாலேஜ்லேயும் சொந்த கருத்துலேயும் தான் நம்ம வந்து பேசுகிறோம். நம்மளுக்கு ஒரு மணி நேரம் வண்டி கிடச்சிருக்குது, நம்ம அதை வச்சு தான் பேசுகிறோம். பட் என்ன இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தோடு வந்து உங்கள் அம்மா அப்பா ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து குடும்பத்தோடு வந்து இந்த வண்டியை நீங்கள் ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி வண்டி. வேறு யாராவது இந்த டியாகோ வச்சுருந்தீங்கனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இத்தனை நாளாக வந்து ஒரு சொந்த யூஸ்க்காக நம்ம வண்டி வாங்குகிறோம் அப்படிங்கிறது வந்து வேறு. பட் இது வந்து பொழப்பு, நம்மளுடைய பொழப்புக்காக வண்டி வாங்குறது. அதனால் வந்து அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு முக்கியமான அம்சங்கள் இதெல்லாம் தேவையோ அதெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து என்ன ஏதுன்னு வாங்கணும். அதனால் நீங்கள் இந்த வண்டிக்கு இது பார்க்கணும் பிடிக்கணும் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் எஸ்ஜிஏ டாட்டாவோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுங்க நான் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், நல்லா ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் நல்லா ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye D M F.